தமிழக பாஜக தலைவர் Annamalai London உக்கு சென்று சர்வதேச அரசியல் குறித்து படிக்க உள்ளதால் அவருக்கு பதில் புதிய தமிழக பாஜக தலைவராக யார் நியமிக்கப்படுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த லிஸ்டில் இடம்பெற்றுள்ள பாஜக மூத்த தலைவர்கள் யார் யார், யாருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் ஒரு சீட் கூட பாஜக பிடிக்கவில்லை. அக்கட்சியின் மாநில தலைவர் Annamalai கோவையில் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்தார். அதோடு பாஜக கட்சிக்குள் பல்வேறு உட்கட்சி பூசல்கள் இருப்பதாக அடுத்தடுத்து வெளியான தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. கட்சிக்குள் இருந்து கொண்டே பாஜகவுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என ஒரு சிலர் கட்சியை விட்டு அடுத்தடுத்து நீக்கப்பட்டனர். கட்சியின் மேலிடம் Annamalai மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் ஒரு செய்தி உலவியது. இந்த சூழலில்தான் தற்போது Annamalai London உக்கு சென்று மேற்படிப்பை படிக்க உள்ளதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. இங்கிலாந்தில் இருக்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சர்வதேச அரசியல் என்ற தலைப்பிலான சான்றிதழ் படிப்புக்காக ஆண்டுதோறும் இந்தியாவிலிருந்து 12 அரசியல் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு தமிழகத்திலிருந்து Annamalai அப்படிப்புக்காக தேர்வாகியுள்ளார். 4 மாத படிப்பான இதை படிப்பதற்கு Annamalai ஆகஸ்ட் மாத இறுதியில் London செல்ல உள்ளாராம். அதனால் அவர் வர நிச்சயம் 4 மாதங்கள் ஆகும் என்பதால் அதுவரை பொறுப்பு தலைவரோ அல்லது தலைவரையோ பாஜக நியமிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. அதனால் மத்திய பாஜக தலைமை வேறு ஒருவரை நியமிக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. அதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்து வருகிறதாம். தமிழக பாஜக மூத்த தலைவர்களான தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம், ஏ.பி. முருகானந்தம் ஆகியோரில் ஒருவர் பொறுப்பு தலைவராகவோ அல்லது தமிழக பாஜகவின் தலைவராகவும் நியமிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சி மேலிடம் என்ன முடிவு எடுக்கும்? 4 மாதங்கள் வரை தமிழக பாஜகவிற்கு தலைவரே இல்லாமல் வழிநடத்த முடிவெடுப்பார்களா அல்ல புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பார்களா என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.